தமிழக்கா லைவ்ல வா. நான் தமிழக்கா லைவுக்கு வரணும்னா நான் கொசுக்கடியில் வந்து இப்படி இந்த 10 மணிக்கு நான் அப்படி போனை கையில் வச்சுட்டு இருக்க முடியுமா? வீட்டுக்குள்ளே போனால் டவர் கிடைக்கலன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. பாருங்கள், இப்போ வெளியில் உட்காந்துருக்கேன், வீட்டுக்குள்ளே போகிறேன், அப்படியே சுத்த ஆரம்பிச்சிடும். நீங்களாம் மெசேஜ் பண்ணி என்ன கேட்கவே கேட்காது. நான் தமிழக்கா லைவுக்கெல்லாம் வரமாட்டேன் போ. இப்போ கேட்குதா? உங்கள் மெசேஜ்லாம் எனக்கு வரவே வராது. முனிசு பிரதரை நான் பார்த்தது கூட கிடையாது. சரி, உன்னை கூட நான் நம்புகிறேன் பிஸ்தா. முனிசை கூட நான் நம்புகிறேன். ஏன்னா நீ இங்கிலீஷ்லாம் மெசேஜ் பண்ணுற. ஆனால் என்ன ஒன்று, ரெண்டு பேரும் ஒரே கடையில் வேலை செய்கிறீங்க. ஆனால் பழனியும் திருவும் கன்ஃபார்ம் மண்டை மேலே உள்ள கொண்டே மறந்துட்டு பேசுதுங்க. இதில் வேறு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அது அவங்க எப்படி மேனேஜ் பண்ணணும்னா நம்ம வேணால் சொல்லி கொடுக்கலாம். என் ஃப்ரெண்டு வந்தாரா அப்படின்னு ஒரு லைவில் போய் கேட்குறாரு. திரு வந்தாரா அப்படின்னு கேட்குறாரு. நான் வரலைனாலும் திரு வருவார் அப்படின்னு தமிழ்ச்செல்வி லைவில் வந்து பேசினாரா, அதை வச்சு தான். இல்லைன்னா கடுப்பா வாவா தமிழக்கா. இங்கே பாரு பழனி, நான் என்ன செய்யறது பாரு. இப்போ நான் வீட்டுக்குள்ளே போகிறேனே, டாய்லெட்டு டவரே கிடைக்காது தெரியுமா? அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், வீட்டுக்குள்ளே நடு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அழகாக நான் ஊஞ்சல் கூட ஆடிக்கிட்டு லைவ் போடலாம். இது பிஸ்தா மட்டும் நீ மட்டும் ஊஞ்சல் ஆடுற இல்லை, நானும் ஊஞ்சல்லே ஆடுறேன் பாரு. அம்மாடி என்னை தாங்குமா? ஆரி ராரி ஆரி ஆரி அம்மா. 8 மாதம் ஒரு வருஷம் ஆச்சு இந்த ஊஞ்சலில் நாடி. என்ன கடுப்பு தெரியுதா? நான் இப்ப அடிக்கிறது மெசேஜ் கேட்குதா? எல்லாரும் வாங்கலாம். என்னம்மா இவ்வளோ நேரத்துக்கு நான் அந்த விழுந்தேன்னா நீங்கள் தான் என்னை தூக்கி வைக்கணும்னு சொல்லிவிட்டேன். 108க்கு ஃபோன் பண்ணிருங்க. என் ஃபோன் நம்பர் இருக்கிறவங்க என்னை காப்பாற்றி விட்டுருங்க. ஊஞ்சல்லேருந்து நான் விழுகும்போது ஜாலியாக தான் இருக்குது ஊஞ்சலில் ஆடும்போது. அப்பா ஏன்டா சத்தம் போடுற? 68 கிலோ தாங்குமா? டொயிங் டொயிங் ஐ ஜாலியாக தான் இருக்குது. யாருப்பா இருக்குது லைவில்? பேசுங்கப்பா. வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே வந்தால் சுத்தும்னு நினைக்கிறேன் அநேகமாக. அதான் கரெக்ட். சே, வீட்டுக்குள்ளே மட்டும் டவர் கிடச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும். மொட்டை மாடிக்குள்ள போகவே வேணாம். மொட்டை மாடி மேலே ஏறி வா தமிழ் அக்கா லைவுக்கு வந்த கமெண்ட்டே போடு. சரி, அட போப்பாங்கடு.
சுவாயிங் சுத்திருச்சு. மொட்டை மாடி நான் 3 மாடி ஏறி நைட்டு 10 மணிக்கு நான் சொற்று பூரா அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். அது பேர் என்ன, சிதம்பரத்தில் கிடக்கு ஒரு, அதெல்லாம் தூக்கிட்டு வர முடியுமா வரும்போது? நம்ம ஸ்கார்ப்பு கூட இருக்கா, அதெல்லாம் எங்கே கிடக்கோ வருஷ கணக்கில் துவைக்காம. நான்லாம் வரல, நான் வரமாட்டேன். பேய் வரும் 8 மணிக்கு மேலே வந்து 4 மெசேஜ் போட்டு வந்துடுவேன். நான் லைவ் சுத்துதா இல்லையா என்னன்னு சொல்லுங்க. நான் தூங்க போகிறேன். உங்கள் தமிழக்கா பண்ணுறது நல்லா இருக்கா பழனி? நீயே சொல்லு. நான் போய் கிட்டத்தட்ட நெட்டு பூரா காலி பண்ணி தானே தமிழக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். செல்லக்குட்டின்னு வந்து 4 மெசேஜ் பண்ணிட்டு போகுதுல்ல, கொஞ்சமாக நியாயம் இருக்கா இல்லை? 8 மணிக்கு போடுற லைவை 8:30 மணிக்கு போடலாம்ல, ஒரு அரை மணி நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணலாம்ல. அக்கா பாவம்னு நெசமாலே பாவம்னு நினச்சா பண்ணலாமா இல்லையா? உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. நான் சொல்கிறது உண்மையா உண்மை இல்லையா? லைவு சுத்துதா என்ன? நான் வெளியில் போவா? மெசேஜ் பண்ணுங்க. நான் அப்புறம் சுற்றுவேன். நெட்டு சுற்றுதோ இல்லையோ, நான் அப்புறம் ஊஞ்சலை காலை தூக்குனேன்னா சொயின்னு நான் சுற்றுவேன். நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன். நாளைக்காவது இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ஹோல்சேல் பண்ணணும். எல்லாம் அப்படி எப்படி நீ அப்போ ஒத்துக்க, நான் தான் திரு, நான் தான் பழனி அப்படின்னு சொல்லு. என்ன யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? சுத்துது லைவு.